Hi friends, welcome to Nancy Tamil channel. இன்றைக்கி காடை சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவு காடை எடுத்திருக்கேன். காடையை மூணாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் அரை கிலோ அளவு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு அரை கிலோ பிரியாணி பண்ண போகிறேன். காடையில் கவுச்சி ஸ்மெல் அடிக்கும், அதனால் மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி தண்ணி வச்சு எடுத்து வச்சுட்டோம். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை ஸ்பூன் அளவு கறி மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் சோள மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, தனி மிளகாய் தூள், ஹாஃப் லெமன், ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சோம்பு மூணு சேர்த்து அரைச்ச பேஸ்ட், அரை ஸ்பூன் அளவு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஹாஃப் லெமனை இதில் புழிஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காடையில் இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கேன், அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும். இப்போ காடையை மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். உங்களுக்கு தேவைன்னா இதில் நீங்கள் ஒரு முட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க, அது நல்லா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் காடையை அதில் சேர்த்துக்கலாம். காடையை சேர்த்துட்டதுக்கப்புறம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இந்த வீடியோ ஷார்ட்ஸில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ ரொம்ப சுவையான காடை sixty five ready. Thanks for வாட்சிங்.